Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்லா டேஸ்டியான காலிஃப்ளவர் பொரியல் சிம்பிளான ஸ்டெப்பில் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக வரும். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது பொரியலுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்க வேண்டாம்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கால் கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு காஞ்ச மிளகாவை உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா எட்டுலேருந்து பத்து மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவு காலிஃப்ளவரை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சூடான தண்ணியில் சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாம் இந்த பொரியலில் மசாலா தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மஞ்சள் தூள், காஞ்ச மிளகாய் சேர்த்தாலே போதும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு முப்பது செகண்ட் மட்டும் காலிஃப்ளவர் எண்ணெயிலேயே நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டெப் செய்யும்போது பொரியலில் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடைக்கும். காய் வேகிறதுக்காக கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த காலிஃப்ளவர் பொரியலை ரொம்ப குயிக்காக பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு காய் நல்லா வெந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி காய் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கால் ஸ்பூன் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் பொரியல் பேச்சுலருக்கு ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான ரெசிபியாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம செஞ்சுருக்கிறது போலவே இந்த டேஸ்டியான காலிஃப்ளவர் பொரியலை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.